திண்டுக்கல்லில் கருங்காலி மாலை சாற்றி புகழ்பெற்ற பாதாள செம்பு முருகன் கோவிலில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் சாமி தரிசனம். பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் இன்று திண்டுக்கல் மாவட்டம் ராமலிங்கம்பட்டியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற பாதாள செம்பு முருகன் கோவிலில் அமைந்துள்ள காவல் தெய்வமான சங்கிலி கருப்புவை தரிசனம் செய்த பின்னர் பாதாள செம்பு முருகனுக்கு 8 கருங்காலி மாலை வாங்கி சாற்றி சாமி தரிசனம் செய்தார். கோயில் நிர்வாகம் சார்பாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்பட்டது. பின்னர் பாதாள செம்பு முருகன் திருக்கோயிலில் அமைந்துள்ள நூலகத்தை மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பல்வேறு விதமான புத்தகங்கள் இருப்பதை பார்வையிட்டு மகிழ்ந்தார். பாதாள செம்புமுருகன் திருக்கோயிலில் கார் பார்க்கிங், குளிக்கும் இடம், இலவச உண்டியல் இல்லை, தட்டில் காசு வாங்குவது கிடையாது, அனைவருக்கும் இலவச தரிசனம், அனைத்தும் இலவசம் என்பதை வியந்து பார்த்த மத்திய இணையமைச்சர் முருகன் அவர்கள் கோவில் நிர்வாகத்தை பெரிதும் பாராட்டினார்.